அக்கா சொல்லுங்கக்கா.
நிறுத்துங்க. இது போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா இல்ல?
நான் வேணும்னு எதுவும் ஏமாத்தல. எனக்கு வேற வழி தெரியல.
மயிலு, மயிலு.
நிறைய நகை நட்டெல்லாம் போட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் எங்க அம்மா அப்பா ஆசைப்பட்டாங்க. ஆனா வசதி இல்ல. பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க? எட்டு பவுன் தங்கமும் மீதி கவரிங்கும் போட்டுட்டாங்க. அ- அன்னைக்கே நான் சொன்னேன், இப்படி எல்லாம் ஒரு கல்யாணத்தை எனக்கு பண்ணி வைக்க வேண்டான்னு சொன்னேன். எங்க அம்மாவும் அப்பாவும் தான் கேட்கவே இல்லை. ஆனா அ- அவங்கள சொல்லி தப்பில்ல. எனக்கு வயசு வேற ஆகிட்டே போகுதுன்னு என்னென்னமோ பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
அடி.